ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, காயத்ரி சொல்லி போட்டு நான் வடை சட்டியில் சாப்பிட்ருக்குறேன். நைட் செஞ்சுங்களா அவரைக்காய் சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. மருந்தடிக்காத நல்லா விளைய வச்சுருக்குறாங்க. பிரகாஷ் தம்பி கொண்டாந்த காய் தான் சூப்பராக இருக்குது. ரெண்டு வேளைக்கு நானே சாப்பிட்டேன், நல்லாயிருக்கு. இன்றைக்கி இன்னையோட எல்லா பிரச்சனையும் முடிய போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு பத்தே காலுக்கு ஹவுஸ் ஓனரை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவேன். அப்புறம் வந்தோன்னே நீங்கள் வீடு பேக்கிங் பண்ணுற வேலை தான். ஒரு பாப்பாவை யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வர பத்தாம் தேதி நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பால் காய்ச்சிக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். அப்புறம் கத்தாலக்காரருடைய இதுவும் வந்து இன்றைக்கி என்ன பிரச்சனை எங்களுக்குள்ள அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வரும் பாருங்கள். ட்ராமா பண்ணுற மட்டும் சத்தியமாக நினச்சிடாதீங்க. காலையில் வந்து ஒரு கமெண்டை பார்த்துட்டு நான் கூப்பிட்டு பேசுனதுக்கப்புறம் தான் எங்களுக்குள்ள ஒரு தெளிவே கிடச்சிது. நான் இதனால தான் வரல, நீங்கள் இதனால் இப்படி பேசுனீங்க, இப்படி செஞ்சீங்கன்ட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு தெளிவே கிடச்சிது. இன்றைக்கி வர சொல்லிக்கிறேன், அதாவது பேங்க் வேலைக்கு போயிட்டு வ வரேன்ற அப்படி வரட்டு ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ போட்டுடலாம். விருப்பம் இருந்தால் போடலாம், இல்லைன்னா அதை பற்றி பேச மாட்டோம். ஓகேங்களா? ஓகே, நான் வந்து அவரைக்காய் பொரியல் ரசம் வச்சேன். ரசம் சூப்பராக இருந்தது. என்ன கம்மியாக ரசம் வச்சுட்டு மிளகு ஜீரகம் மிளகாயெல்லாம் போட்டு அடிச்சு விட்டு நிறைய குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் குட் மார்னிங், பாய்.